ஓம் வராகியே துணை. என் அன்பு பிள்ளையே, சட்டென்று என் கையில் இருக்கும் பணத்தை தொடு. இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியுடன் உன் அன்றாட பணிகளை ஆரம்பி. நீ எங்கு சென்றாலும் உனக்கு உதவ யாராவது நான் அனுப்பப்பட்ட தூதராக தோன்றுவார்கள். உன்னை தீங்குகளில் இருந்து காத்திட, நீ நிம்மதியாக இருக்க நான் இந்த நாளெங்கும் உன்னுடன் இருப்பேன். நீ உன்னையே என்னிடம் ஒப்படைத்த என்பதை இன்றைய நாள் முழுவதும் உனக்கான பாதுகாப்பு. என்னுடைய அருள் எப்பொழுதும் உன் முன்னே தோன்றி நீ செல்லும் பாதையில் ஒவ்வொரு அடியையும் வழி நடத்தும். சரியான தருணத்தில் நான் உன் முன்னே தோன்றி காட்சியளிப்பேன். அந்த தருணமே உன் வாழ்க்கை சுகமாக மாறும் நேரம். தினந்தோறும் என்னையே வழிபட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய பண பிரச்சனை இன்றோடு முடிவடையும். வாழ்க்கையில் பணம் இல்லாமல் யாரும் இல்லை. இந்த காலத்தில் பணம் என்பது மிகவும் முக்கிய அங்கமாக வகிக்கின்றது. அந்த பண வருவாயை நான் உனக்கு இன்று கொடுப்பேன் தங்கமே. என்னுடைய கையில் இருக்கும் நீ பணத்தை தொட்டுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பணமாகத்தான் இருக்கும். இனி நீ வாழ்க்கை நன்றாக வாழ்வாய். உன் துன்பமெல்லாம் முடிந்து விட்டது. உனக்காக உன் அம்மா நான் வந்து விட்டேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாக இரு. சாமி அமைதியாக இருக்கும் தூக்கி செல்பவன் ஆட்டம் போடுவான். பணம் அமைதியாக இருக்கும் வைத்திருப்பவன் ஆட்டம் போடுவான். புத்தகம் அமைதியாக இருக்கும் படித்தவன் ஆட்டம் போடுவான். பாட்டில் அமைதியாக இருக்கும் குடித்தவன் ஆட்டம் போடுவான். மொத்தத்தில் ஆணவம் பிடித்த மனிதன்தான் ஆட்டம் போடுகின்றான். அதனால் உன் ஆணவத்தை தூக்கி எறி தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. செல்வத்தோடு இனி நீ சிறப்பாக வாழப் போகின்றாய். உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி இந்த வராகிக்கு உள்ளது. ஒரு முறை என்னை நீ நினைத்துப் பார். உனக்காக நான் ஓடோடி வருகின்றேன். நிச்சயம் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே உனக்கு நான் கொடுப்பேன். பண கஷ்டம் உனக்கு மன கஷ்டமும் இருக்கின்றது. அனைத்தையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை நான் சீராக்குவேன். ஓம் வராகியே துணை.